பயன்படுத்தி கதைச்சேன்டப்பா.
ஆ
எல்லார்ட்டையும் கதைச்சு பார்த்தேன், ஒருத்தன்ட்ட இருந்து ஒரு முடிவு மாதிரி இது இல்லை.
ஆ ஆ
கடைசியா கொழும்புக்கு பேசிருக்கேன். நான் கொஞ்சம் போருங்க, ஆனா ஒரு நாள் உள்ளுக்கு வச்சு தான் இருப்பான். குப்பை போட்டா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வைப்பான், புடுவித்தா அது எவ்வளவு காலம் இருக்கு.
ஆ சரி. இப்ப
நீங்க எத்தனை அரசியல்வாதிகளோட ஒவ்வொரு எலெக்ஷன்ல நிக்கிற ஒரு அரசியல்வாதியை எதுக்கு பயன்படுத்தி நம்மட கல்யாணத்தை நடத்துறதை கொண்டரே இல்லாதான்.
ஏன் இயலாது? எல்லாரோடையும் பேசி அன்னைக்கு அமைச்சர் மட்டக்களப்புல வாராரு.
அமைச்சர் நின்றாலும் ஓஎஸ்சி டக்குன்னு ஓடி வந்து கையப்பத்தை வச்சு தந்தோட்டு
அவன் இங்க ஒருத்தனும் இல்லை,
சரி இப்ப இப்ப
போயிலாதான்.
கையெழுத்து வைக்க ஒருத்தனும் இல்லை, எல்லாரும் அங்க நிக்கானு.
இப்ப இப்ப
என்ன இது?
நீ வந்துதான் மாமா சொன்னாங்க, நான் வராட்டியும் பரவாயில்ல, கல்யாணத்தை நடத்தி முடிங்க, நீங்க முடிங்கன்னா வாரங்கன்னு சொல்லிட்டாங்க.
உங்களோட ரைட். அதை சொல்லுங்க.
என்ன பாஞ்சிட்டு நிக்கிறீங்க? என்ன கல்யாணம் பண்ண முதல்ல எல்லாம் இருக்கட்டும்.
அப்படி சொன்னாங்க அவங்க.
உங்களோட சம்பந்தத்துக்கு சேத்தனி வாங்கி கொடுத்தையா,
இப்ப என்ன அப்படி செய்யற?
நம்ம வாப்பா சொன்னாருன்னா முடிக்கிறானே நமக்கு தானே.
சாப்பாடு வாங்கி கொடுத்தையா கேட்டீங்களா?
அதானே
அப்ப நீங்க சும்மா தாங்க வச்சு
கேட்டீங்களா? சாப்பாடு வாங்கி கொடுத்தையா?
அதனால அவங்க கேட்காட்டியும் நான் எல்லாம் கடமையெல்லாம் செஞ்சுட்டு தான்
சும்மா சொன்ன
அப்ப கல்யாணத்தை ஒப்பேத்துவோம்.
வந்திருக்கேன். அவங்க சந்தோஷமா இருக்காங்க.
இங்க அவர் அந்த சந்தியில விக்கிற பெரிய பெரிய வாழைப்பழம் கேட்டாங்களே, அங்க
இந்த கதையை பாப்பாவை பத்தி கேச்சா மர நான் பிரச்சனை பட்டுருவேன்.
இல்ல அத கேட்டாங்களே, இப்ப அங்க திங்காங்களா?
இல்ல இல்ல, இந்த ஒரு கதைக்கு
சரி, இப்ப நீங்க கதையை விடுங்க. இப்ப மாமா சொல்லிட்டாங்க, கல்யாணத்தை நான் இல்லாட்டி நீங்க நடத்தி வைங்க, நான் வந்து சேர்ந்துருவேன்னு சொன்னாங்க.
ரைட்.
எப்படி நடத்துறேன்னு சொன்னாங்களா?
சரிதானே? இல்ல
அவங்க கேட்ட மாதிரி எல்லாத்தையும் வச்சு நடத்துவோம்.
இல்ல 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 அப்படி சொல்லல அவங்க. நாம கேட்டதால இப்படி நடந்து வைத்தோன்னு அவங்க ரொம்ப கவலைப்பட்டு, நீங்க தம் மகன் என்ன சொல்றானோ அதை பாட்டி நடத்துவீங்க மருமானேன்னு நம்மகிட்ட சொல்லிட்டாங்க.
அப்படியா சொன்னாங்க?
அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
மகனும் விரும்புறாரு.
எப்படி விரும்புறீங்க மருமகனை?
மகன் எப்படி விரும்புறாரோ அப்படி செய்ய சொல்லிட்டாங்க.
நம்மட பாப்பா எப்ப கல்யாணத்தை முடியண்டாரோ நான் இங்க நிக்கப்பட உடுப்பு போய் போடணும். மாப்பிள்ளை உடுப்ப போட்டுட்டு நான் ரெடி ஆகுறேன்.
நீங்க ரெடி ஆகல மச்சின, ஏன் நிக்கிறீங்க?
ரெடி ஆகுங்க.
ரெடி ஆகுங்க நீங்க.
எப்படி அல்லாட வேலை பாத்தீங்களா?
3 உறப்பு கேட்டாங்க தம்பி என்றாக.
வாழைப்பழம் கேட்டா இப்ப களியா திங்காக.
ஓ, இதான் அல்லாட வேலை.
அல்லாட வேலை கண்ணால பாக்கணும்ன்றாக இப்ப கம்பிகளை எல்லாம் பார்த்துக்கிட்டு எண்ணிக்கிட்டு நிக்க.
ஓ, பார்த்து நடந்துக்கங்க.
பாப்பா கல்யாணத்தை நடத்துவோம்.
பிற்பாடு மணவாளன் மாப்பிள்ளை அவர்களுடைய நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றார். மாப்பிள்ள ஹாய் ஹாய், இந்த கூவத்து தான் ஆக்குமா?
வாங்கல. சரியா. உங்களுக்கு இருக்கி எல்லாம் இருக்கி இப்படித்தான் இப்படித்தான் இருக்கணும். வந்து வேக்க வேக்க கிடக்கணும்.
நமக்கு முதல் அவசரப்பட்டீங்களே மாப்பிள்ளை நீங்க.
இது அவசரம் இல்ல அம்பி, எல்லாருக்கும் பாரு. என்ன எடுங்க, எடுத்து கொடுங்க. 3 உறப்பு கேட்ட இப்ப ஒன்றுதான் வருது, எடுங்க.
என்ன மாப்பிள்ளையை கொடுங்க அஞ்சாறு.
இல்ல நமக்கு வேணாம், நம்ம ராவைக்கு பாப்போம்.
மாப்பிள்ளையோட கூட்டாளி மாதிரி இல்லாமாக்கும் என்ன?
ஓ, இவ எல்லாம் நம்மட கூட்டாளி மாதிரி. இல்ல இல்ல வாணா நீங்க.
முட்டை கோப்பி இல்லையா மருமகனுக்கு? ராவைக்கா
மச்சான் நல்லா தான் இருக்கு இந்த ஜூஸ். என்ன?
ஓ என்ன செய்யலாம்?
மரும மாப்பிள்ளை பாத்தீங்களா எல்லாத்தையும்?
ஓ, கல்யாணத்துக்கு எல்லாரும் வந்தா, கூட்டாளி மாதிரி எல்லாரும் வந்தா, எல்லாரையும் சந்திச்சு.
உங்களுக்கு ஒன்றும் விளங்காது. பார்த்தேன் அதையா பாக்குறேன்னு கேட்கிற பொண்ணை பாத்தீங்களா?
ஓ, அவ ஏற்கனவே தெரியும் தானே நமக்கு. எத்தனை நேரம் டெலிபோன்ல காய்ச்சிருப்பா.
சுகமாக்கிறீங்களா?
ஓ, சோமாரி. யார் யார் நீங்க?
வெரி சாரி, வெரி சாரியா. ஓ, நான் தான் உங்க வாப்பாவை அந்த குப்பை போட்டு புடிச்சு கொண்டு போனது நான் தான். சரியா?
போலீஸ்ல புடிச்ச இவதான்.
Very sorry,
போலீஸ்ல புடிச்ச. ஏன் அப்படி அநியாயத்தை செஞ்சு?
very சாரியா, வெரி சாரி, வெரி சாரி. எங்களுக்கு இப்ப அதான் டியூட்டி. எங்கட மஹிந்த ராஜபக்ச சொல்லியிருக்கிறாரு, எங்களை இந்த குப்பை போடுறாக்களை எல்லாம் பிடிக்க சொல்லியிருக்கிறார். அப்ப நானும் கொஞ்சம் 2-3 நாள் உங்களை வாப்பா பார்த்து கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
சட்டம் சட்டம்.
அண்டும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அவரும் கொஞ்சம் ஆபீசர் பட்டாரு. நாங்களும் ஒரு ஆபீசர், சரியா? அப்படி உங்களை வாப்பா காட்சியப்படாது.
இல்ல இப்ப நீங்க சொல்றது சரி, அவரு கொஞ்சம் வாய் கொஞ்சம் கூடத்தான்.
அந்த வாய் தான், வாய் தான், அந்த வாயால தான் நாங்க கொண்டு போக போனது. சரியா?
சரி,
அப்ப சரி, நான் எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிறேன்.
இப்ப வந்துட்டாரா?
உங்களோட வாப்பா வருவாங்க, வருவாங்க. கொஞ்சம் கொஞ்சம்.
மாப்பிள்ளை சலாத்தை கொடுப்போமே, நேரமாகுது. மாப்பிள்ளை போகணும் பா உள்ளுக்கு.
மாப்பிள்ளை எங்க அமத்தாமத்துறீங்களே.
பார்த்து பார்த்து மாப்பிள்ளை மாப்பிள்ளை நம்ம வேணுமா ஸ்பெஷலா நைட்டுக்கு?
ஒரு சந்தோஷமும் இல்லை, ஒன்றும் இல்லை, மச்சான் இல்லையே, என்ன செய்ய, எவ்வளவு பெரிய விஷயம்.
மகன் வாப்பா வாராக, வாப்பா வாராக, வாப்பா வாராக.
வாராக வாராக, அஸ்ஸலாமு அலைக்கும் மச்சான்.
வாங்க வாங்க.
வந்துட்டீங்களா மச்சான்? இங்க வாங்க மச்சான், முள்ளுக்கு வாங்க.
என்ன கல்யாணத்தை பாக்குறதுக்கு நான் கொடுத்து வைக்கல பாருங்க. நான் என்ன கண்ணால எல்லாத்தையும் பார்க்கணும் இருந்தா அங்க எல்லாம் பார்த்ததாகலாம் இருக்குது.
வாப்பா வாப்பா, என் நான் தான்
நீ கத்தாம, நீ கத்தாத. நான் கனவு கண்டனே, இந்த 3 உறப்பு கொடுக்கணும், அது கொடுக்கணும், இது கொடுக்கணும்.
எல்லாம் அதால வந்த வரத்து தான்.
எனக்கு தெரியாதடா மகனே, இந்த குப்பை போட்டா பிடிக்கானு தெரியாதடா.
அடிச்சானுகளா வாப்பா, அடிச்சானுகளா?
அடிச்சேன்னு நீ தொட்டு பாக்குறியா? அது வர அட நான் அவன் அடிக்க கிடைக்கல. நம்மளோட வயசை கேச பார்த்துக்கிட்டு எல்லாரும் வந்து வந்து என்ன என்ன என்னாண்டா வருவேன். இப்படி போகக்குள்ள வருவேன், அப்படி விசிக்கிட்டு போட்டு போனேன்.
எவடத்தை வாப்பா பட்டிச்சு?
அது பட்டுச்சு, நான் பல இடத்தையும் பட்டுது.
நீங்க அந்த தைலத்தை உம்மாட்ட குடுங்களன்.
உம்மா பூசி பூசி தாண்டா நான் இப்படி இருக்கேன்.
மச்சினர், உங்களுக்கு விஷயம் தெரியுமா? இப்ப எல்லாம் முந்தி மாதிரி ரோட்ல எல்லாம் குப்பை ஓட்டையெல்லாம் மச்சினன். அங்க இங்க ரோட்ல குப்பை
அவர் நல்ல போலீஸ்காரன் வந்து கதைச்சிட்டு இருந்தாரு. இப்ப குப்பை கூட ரோட்டுல இந்த கஞ்சா பீனிகள் இதுகள் எல்லாம் விற்கப்படாதான்.
உண்டு குப்பை போட 2
இந்த சிந்தாமணி தூள் அது இதுகள் எல்லாம் பாவிக்கப்படாதான்.
3.
இந்த லேகியம் அதுகள் இதுகள் எல்லாம்
அந்த சுலைமான் காக்காட அந்த தூள்
எந்த கடையும் பாவிக்கல.
ஒரு காக்காடை எந்த காக்காவே கொண்டு போய் வச்சுட்டான் ஒரு குப்பை பேக்கு.
ரோட்டுக்கு ரோட்டு ஜீப்பை நிப்பாட்டி வச்சுட்டு ஆக்களை போடுறியா.
இல்லைங்க, யாருங்க இந்த போத பஸ்துகள் இந்த பலாயல் பக்கவானுகள் எல்லாம் பாவிக்காதங்க. இந்த குப்பை பேக்குகளை வீட்டுகளை வைக்காதங்க. வீட்டு
அடுத்தது பாப்பா, நீங்க முக்கியமான ஒரு விஷயம், இந்த அரசாங்க உத்தியோகத்தர்களை கொஞ்சம் மதிக்கணும் பாப்பா.
நானா
நீங்க அவனோட அடிப்படி பட போய்க்க. இங்க பாருங்க, இங்க வாங்க, இங்க
அதான்
அவன் அரசாங்க உத்தியோகத்தை போல இருந்தான்.
வாங்க.
அது அப்படித்தான்
என்ன
இவன் தான், இவன் தான், இவன் தான், இவன் தான்.
பாத்தீங்களா பாத்தீங்களா, இவன் தான்
பாத்தீங்களா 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 மாமா மாமா, நாம இவங்க அவன் பேசக்கூடாது மாமா.
இந்த வாய்க்கு தான், இந்த வாய்க்கு தான் கொண்டே போட்டோம்.
இந்த ஆக்கெல்லாம் இப்படித்தான் இருப்பாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் நாம மரியாதை கொடுக்கணும். அவங்க நமக்காக சேவை செய்யறாக்கள்.
இவர் நமக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிக்கலாமே, என்ன ஒன்பது மண்டான்னு கேட்டிருக்கலாமே.
அதான் பிரச்சனை.
அந்த ஆக்கள் சிவில் உடையில இருக்கக்குள்ள மாமா நாம கொஞ்சம் அவதானமா இருக்கணும்.
எனக்கு என்ன தெரியும், இவர் தான் குப்பை புறக்கிற ஆளாக்க மட்டும் நான் இருப்பேன்.
என்னடா மாமா உங்களுக்கு தெரியுமா, குப்பை கொட்டினா ஒரு நாள் உள்ளுக்கு சட்டம் நாம மதிக்கணும்.
சட்டத்தை நாம மதிக்கும்.
குப்பை கொட்டுனா ஒரு நாள் உள்ளுக்கு. அப்ப இந்த அஞ்சாவா?
கஞ்சா வித்தா 3 மாசம், குடு வித்தா அது நிறைய பேருக்கு ஆயுள் தண்டனை உள்ளுக்கே
உள்ளுக்கேதான் உள்ளுக்கேதான்.
சரி சரி, இப்ப நாம கொள்ளையா கதைச்சிட்டு நிக்காம அடுத்தடுத்து நடக்கிற வேலையில பாப்போமே பாப்பா.
போகணும்.
ஓ, நீ அவதிப்படுறது எனக்கு விளங்குது, நீ அவதிப்படுறது எனக்கு விளங்குது.
என்னது
ஏன் அவசரப்படுற மச்சினர்?
அடுத்தடுத்து வேலையா? அப்ப நான் நினைக்கேன், இதுகளெல்லாம் ஏன் நடந்துச்சு?
ஓ,
நாம அல்லாவை மிஞ்சி நீங்க நேத்தெல்லாம் கேட்டீங்களே சாமான்கள்
நான் கேட்டதான் சாமான் நான் எனக்கு தின்ன கிடைக்கலையே பாருங்க.
பாத்தீங்களா? நீங்க கண்ணால பார்க்கணும், அந்த கௌரவத்தை நீங்க எடுக்கணும் எல்லாம் சொன்னீங்க.
இனிமேல் யாரும் இப்படி எல்லாம் கதைக்காதங்க. 3 ரூபாய் கேட்காதங்க, வட்டியில பங்கு கேட்காதங்க.
அதுக்குள்ள ஒரு பாட்டா வாப்பா, வாங்க போவோம்.
ஏண்டா அவசரப்படுறா?
என்ன பாடுபடுறான்டா, என்ன பாடுபடுறான்டா
மருமகன் மகளோட நின்று போட்டோ எடுக்கேன் உங்களை கூப்பிடுறாரு.
என்ன இந்த கோலத்திலையா?
அது பரவாயில்ல பரவாயில்ல, என்ன செய்யறது?
புறம் போட்டு கோழி வச்சுக்க பாப்பா என்ற கல்யாண தண்டி இப்படித்தான் நின்றேன். மக்க
ஏசப்படா ஏசப்படா பாப்பா.
இப்ப என்ன செய்வோம் தம்பி?
நாம போ, கெதியா போ.
கல்யாணம் முடிஞ்ச நல்லா முடிஞ்சதுவா?
இப்ப கல்யாணம் முடிஞ்சு பாருங்க, கல்யாணம் உங்களுக்கு பார்க்க கிடைக்கல.
மருமகளை வந்து பாருங்க, நீங்க பாருங்க.
நீங்க இப்ப மருமகளை பாருங்க, சந்தோஷமாக இது பண்ணுங்க.
அப்பா கூட்டிட்டு போறேன்.
ஊர்ல உலகத்துல இருக்கிறாக்களும் இப்படியான தேவையில்லாத வீணான பொருட்களை கேட்டு ஆக்களை கஷ்டப்படுத்தாம
ஓ நல்லா சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
கல்யாணம் முடிக்கிற ஆக்களுக்கு நீங்க சொல்லுங்க புத்திமதிகள்.
நல்ல விஷயங்களை நினைங்க. மத்தாக்களை கஷ்டம். 3 சாமான் இப்ப வைக்கிற 2 சாமான் 3 சாமான் உறப்பு தேவையில்லையே.
தின்னக்கூடிய தேவைகளை
நான் சொன்னானே நம்மளோட நிப்பாட்டணும், இனி ஒரு உறப்பும் வைக்கிறேன்.
சரி நாம போவோம், வாங்க பாப்பா, கெதியா போ,
சும்மா போய் நான் மாட்டினதை அம்மிச்சேன். வாங்க போ.
வாங்க போ.
வாங்க போ.
உள்ளது.